அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன், சய்யிதுனா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, ரமலானுடைய இந்த காலங்களில் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆனை கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். குர்ஆனை ஓதுவது ஒரு இன்பம், அந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்பதும் ஒரு இன்பம். அந்த குர்ஆனை ஓதுவதினால், கேட்பதினால் நமது அந்தஸ்துக்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இது அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வெகுமதி. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, குர்ஆனை விளங்கி ஓதுவதிலே, அதை புரிந்து ஓதுவதிலே பல மடங்கு இரட்டிப்பான நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவ்வாறு ஓதுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும், விளங்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக நாம் அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய சூறாக்கள், அதை நாம் எதை அடிக்கடி நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோமோ அதனுடைய கருத்துக்களை புரிந்து விளங்குவதற்கு நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக அதில் மிகப்பெரிய ஒரு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் குர்ஆன் என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி. குர்ஆனை தன்னுடைய வாழ்வியலாக எடுத்துக்கொண்ட யாருமே வழிகட்டதாக வரலாறு கிடையாது. அதனால் குர்ஆனுடைய விஷயங்களை அதை விளங்குவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாம் முயற்சிக்க வேண்டும். இது நம்முடைய முயற்சியிலே இருக்கிறது. நாம் விளங்கி ஓதாவிட்டாலும் நன்மை கிடைக்கும், இன்பம் கிடைக்கும். ஆனால் விளங்கி ஓதினால் அதனுடைய இரட்டிப்பான நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அதில் குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அடிக்கடி ஓதக்கூடிய சூறா தான் சூரத்து யாசீன். நேற்றைய தினம் தராவிகளை ஓதப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் யாராவது மரணித்து விட்டால் நாம் யாசீன் சூறாவை ஓதுகிறோம். ஏதேனும் ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்க வேண்டுமென்றால் சூரத்து யாசீனை நாம் ஓதக்கூடிய வடமையை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த சூரா யாசீன் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவின் மூலமாக நமக்கு என்ன படித்து தந்தார்கள்? அல்லாஹ் எதை சொல்ல வருகிறான்? இதனுடைய சுருக்கமான ஒரு சாரம்சத்தை நம்முடைய மனதிலே எடுத்துக்கொண்டால் மிக பொருத்தமாக இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல இப்படி சொன்னார்கள், யாசீன் கல்புல் குர்ஆன். சூரத்து யாசீன் என்பது குர்ஆனுடைய இதயம் என்று சொன்னார்கள். மனிதனுடைய உடலிலே இதயம் என்பது எவ்வளவு மிக முக்கியமான ஒரு பகுதியோ, குர்ஆனுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி யாசீன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இக்ரஉ அலா மௌதாக்கும் யாசீன், உங்களில் மரணித்தவர்களுக்காக சூரத்து யாசீனை நீங்கள் ஓதுங்கள். மரணித்தவர்கள் என்று சொன்னால் மரண தருவாயில் இருப்பவர்களையும் எடுக்கும், மரணித்து விட்டவர்களையும் எடுக்கும். அவர்களுக்காக நீங்கள் சூரத்து யாசீனை ஓதுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு இடத்துல இப்படி சொன்னார்கள், யார் அன்றாடம் காலை வேளையிலே இந்த சூரா யாசீனை ஓதி விடுவாரோ அன்றைய தினத்தின் தேவைகள் அவருக்கு பூர்த்தி செய்யப்பட்டுவிடும். காலையில் எழுந்தவுடன் சூரத்து யாசீனை ஒரு மனிதன் ஓதிவிட்டால் அவனுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு விடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பல ரீதியில் சூரா யாசீனுடைய சிறப்பை பற்றி நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இப்போ குர்ஆனுடைய இதயம் என்று சொன்னதற்கு என்ன காரணம்? அறிஞர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறார்கள். குர்ஆனுடைய முழு கருப்பொருளும் எடுத்துக்கொண்டால் மூன்று சப்ஜெக்டில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். சுருக்கமாக குர்ஆனுடைய அடிப்படையான கருப்பொருளை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் மூன்று விஷயங்களை வலியுறுத்தப்படுவதை பார்க்கலாம். ஒன்றாவது ஏகத்துவம், தௌஹீத். அல்லாஹுதான் ஒருவன், பல தெய்வம் கிடையாது என்ற விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக ஆழமாக இந்த உலகத்திற்கு குர்ஆன் சொல்லித் தருகிறது. இரண்டாவது தூதுத்துவம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தை பற்றி, அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார்கள் என்ற செய்தியை வலியுறுத்துகிறது. மூன்றாவது மறுமை கோட்பாடு. இந்த உலகம் அழிவிற்கு பிறகு, அழிந்ததற்கு பிறகு மறு உலகம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இதுதான் மிக அடிப்படையான விஷயம். இந்த மூன்றை தான் அந்த முஷ்ரிக்குகள் நிராகரித்தார்கள். ஏகத்துவத்தை மறுத்தார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுத்துவத்தை மறுத்தார்கள். ஒரு சாதாரண மனிதர் எப்படி நபியாக இருக்க முடியும் என்று அவர்கள் தத்துவம் பேசினார்கள். மூன்றாவது மறுமை கோட்பாட்டை மறுத்தார்கள். மனிதனுடைய உடலெல்லாம் அழிந்து மண்ணோடு மண்ணானதற்கு பிறகு மறுபடியும் எப்படி மனிதன் உருவாக முடியும் என்று அவர்கள் தங்களுடைய அந்த மறுமை கோட்பாட்டை மறுத்தார்கள். இப்போ இந்த யாசீனை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் மறுமையின் நிலைகளை பற்றி தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. மறு உலகத்தில் மனிதன் எப்படி இருப்பான், மறுமை என்பதற்குரிய சான்றுகள் என்ன, இதை எல்லாவற்றையும் சூரா யாசீன்ல அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். மறு உலகத்தில் மனிதன் போகும் பொழுது என்ன சொல்லுவான்? மம்பஅசனா மின் மர்கதினா, மண்ணறையிலிருந்து எழும்பியதற்கு பிறகு மறுமையின் காட்சிகளை மனிதன் பார்க்கும் நேரத்தில் திகைத்து போய் அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, யார் இந்த இடத்திலிருந்து எங்களை எழுப்பியது என்று அவன் திகைத்து போய் கேட்பான். அப்பொழுது சொல்லப்படும், ஹாதா மா வாதர் ரஹ்மான் ஒசதகல் முர்சலூன். இதைத்தானே ரஹ்மான் முன்னாடி உங்களுக்கு சொன்னான், ரசூல்மார்கள் இதைத்தானே உண்மையுரைத்து உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தார்கள் என்று அந்த மறுமையிலே அவனுக்கு சொல்லப்படும். மறுமையை பற்றி அல்லாஹு தஆலா உதாரணத்தை கொண்டு அல்லாஹ் பல உதாரணங்களின் மூலமாக இந்த சூறாவிலே நிரூபித்து காட்டுகிறான். ஆயத்துல்லஹுமுல் லைல் நஸ்லஹு மின்ஹும் நஹார், இரவும் பகலும் மாறி மாறி வருகிறது, உங்களுக்கு அத்தாட்சியாக தெரியவில்லையா? இப்போ உலகம் மாறும், மாறக்கூடிய எதுவும் முடியக்கூடியதுதான் என்ற அந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இப்போ உலகம் முடிந்து விட்டது என்றால் இந்த முடிந்ததற்கு பிறகு இன்னொரு உலகம் நிச்சயமாக வர வேண்டும். அப்பொழுதுதான் நன்மை தீமைகளுக்குரிய சரியான கூலிகள் வழங்க முடியும் என்பதையும் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அதே மாதிரி இதே சூறாவில் சொல்லுகிறான், வாயத்துல்லஹுமுல் அர்துல் மைத்தத்து அஹ்யைனாஹா, உங்களுக்கு இதையும் நான் சான்றாக எடுத்துச் சொல்கிறேன். வறண்ட பூமி இருக்கிறது, செடி கொடிகள் இல்லாத பூமி, ஒன்றுமில்லாத அந்த பூமியிலே மழை பொழிகிறது, அதற்கு பிறகு செடி கொடிகள் முளைக்கின்றன. அப்போ இது உங்களுக்கு அத்தாட்சி இல்லையா? ஒன்றும் இல்லாத ஒன்று ஒரு பூமியிலிருந்து இந்த செடி கொடிகள் முளைத்திருக்கிறது. அவ்வாறே இந்த அழிந்துவிட்ட இந்த உலகம் மறுபடியும் உருவாக்கப்படும் என்பது தெல்ல தெளிவாக தெரியவில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். அதே மாதிரி உலகத்திற்கு மறு உலகத்தில் ஏற்படக்கூடிய நிலைகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அங்கே நல்லோர்கள் எப்படி இருப்பார்கள்? இன்னா அஸ்ஹாபல் ஜன்னதி ஃபீ ஷுகுலின் ஃபாக்கிஹூன், அந்த சுவர்க்கவாசிகள் தங்களுடைய இன்பத்தில் மூழ்கி இருப்பார்கள். மாற்றமாக இருந்தவர்களை பார்த்து ஒம்தாசுல் யோம ஐயுகல் முஜ்ரிமோன், நீங்கள் நல்லோர்களை விட்டு விலகிச் செல்லுங்கள் என்று சொல்லப்படும். அல்யோம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் ஒ துகல்லிமுனா ஐதீஹிம் ஒ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், அன்றைய மறுநாளில் மறுமை நாளிலே அவர்களுடைய வாய்கள் முத்திரையிடப்படும், கைகளும் கால்களும் பேசும். இதெல்லாம் அந்த மறுமையின் நிலைகளை பற்றி இந்த சூரா யாசீன்ல அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதனால்தான் மறு உலகத்திற்கும் இந்த சூறாவுக்கும் மிக தொடர்பு இருப்பதின் காரணத்தினால்தான் மறு உலக பயணத்தை மேற்கொண்டவர்களுக்காக அல்லது மேற்கொள்பவர்களுக்காக மரணித்தவர்களுக்காக இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்போ இந்த சூறா என்பது நம்முடைய உள்ளத்திலே மறு உலகை பற்றி, அல்லாஹுவினுடைய அந்த நன்மை தீமைக்குரிய அந்த கூலிகளை பற்றி அழுத்தம் திருத்தமாக உள்ளத்தில் பதிவு செய்வதின் காரணத்தினால்தான் இது குர்ஆனுடைய இதயம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த சூறாவினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் தஆலா நமக்கு படிப்பினை ஊட்டக்கூடிய ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தூதர்கள் மார்க்க பிரச்சாரத்திற்காக வேண்டி ஒரு ஊருக்கு போகிறாங்க. அங்கே போகக்கூடிய நேரத்திலே அந்த ஊர் மக்கள் அவர்களை நிராகரிக்கிறார்கள், அவர்களை குறை சொல்கிறார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? நீங்கள் பொய்யர்களாக இருக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய செய்தியெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தேன்னு சொல்லி எங்களை ஏமாற்ற வேண்டாம். பொதுவாக மார்க்கத்தை நன்மையை எடுத்துச் சொல்லக்கூடியவர்களுக்கு உலகத்திலே இப்படிப்பட்ட நிலைதான் ஏற்படும். அவர்களுக்கு மலர்க்கம்பளம் விரித்து வரவேற்பெல்லாம் கிடைக்காது. எதிர்ப்புகளை சமாளித்து தான் இந்த நல்ல விஷயத்தை அவர்கள் எடுத்துச் சொல்ல வேண்டியது இருக்கும். அப்போ அவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த மக்கள் அவர்களை ஏசுகிறார்கள், குறை சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு சாதாரண ஒரு மனிதர் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டு விடுகிறார். அவர்களை கொண்டு ஈமான் கொண்டு, அது நீண்ட சம்பவம், அதாவது குர்ஆனுடைய விரிவுரையிலே இதை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒருவர் ஈமான் கொண்டு விடுகிறார். அவர் வணக்க வழிபாடிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இவர்கள் மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது மக்களிடத்தில் எதிர்ப்புக்கு மேல் எதிர்ப்பு ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், காலு இன்னா தத்தையர்னா பிக்கும், உங்களால் எங்களுக்கு நிறைய பிரச்சனை ஏற்படுது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோமா இல்லையா? அதாவது எது உலகத்தில் ஏற்பட்டாலும் அதற்கு காரணமாக இன்றைக்கு முஸ்லிம்களை தான் காட்டப்படுகிறது. அப்படித்தான் அல்லாஹுவினுடைய நல்லடியார்கள் குறை சொல்லப்பட்டார்கள். உலகத்தில் ஏதாவது ஏற்பட்டாலும் இன்னா தத்தையர்னா பிக்கும், உங்களால தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. லைல்லம் தந்தஹு லனர்ஜுமன்னக்கும், நீங்கள் விடல் என்று சொன்னால், இந்த பிரச்சாரத்தை விடவில்லை என்றால் உங்களை நாங்கள் கல்லால் எறிந்து கொன்று விடுவோம் என்றெல்லாம் எச்சரிக்கிறார்கள். இப்படி அவர்களுடைய எதிர்ப்புக்கு மேல் எதிர்ப்பு ஏற்படும் பொழுது ஏற்கனவே தீனை ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு சாதாரண மனிதர் இவருக்கு உதவி செய்கிறதுக்காக வேண்டி வர்றார். அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி, உதவி செய்கிறதுக்காக வேண்டி வர்றார். ஒஜா அமின் அகுசல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ, ஓடி வருகிறார், வந்து மக்களிடத்தில் சொல்கிறார். காலையா கௌமி இத்தபிஉல் முர்சலீன், இந்த தூதர்களை நீங்கள் பின்பற்றுங்கள், அவர்கள் உங்களிடத்தில் எந்த விதமான ஆதாயத்தையும் எதிர்பார்க்கவில்லை, நேர்வழி பெற்றவர்களாக இருக்கிறார்கள், அப்படிப்பட்டவர்களை நீங்கள் ஏன் எதிர்க்கிறீர்கள்? வம்புக்காக வீம்புக்காக உங்களுடைய அந்த பழைய புராதன விஷயங்களை கைவிடக்கூடாது என்பதற்காக இந்த சத்தியவாதிகளை நீங்கள் ஏன் எதிர்க்கிறீர்கள் சொல்லிவிட்டு அவர் மக்களுக்கு பிரச்சாரம் செய்கிறார். இந்த இடத்துல அல்லாஹு தஆலா நமக்கு அழகான ஒரு ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறான். ஒரு நன்மையை எடுத்து சொல்லக்கூடியவர் எப்படி அவர் நடந்து கொள்ள வேண்டும், பிறரிடத்தில் எப்படி நாம் பேச வேண்டும். நல்லதைத்தான் எடுத்து சொல்கிறோம், ஆனாலும் கூட அவர்கள் தவறில் இருக்கிறார்கள் என்றாலும் கூட நாம் சொல்லக்கூடிய வார்த்தை நயமான வார்த்தையாக இருக்க வேண்டும், மிகவும் அதாவது அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்க வேண்டும். அப்படித்தான் நாங்கள் தாவா செய்ய வேண்டும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். அவர் சொன்னார், என்ன சொன்னார்? ஒமாலிய லா அஅபுத், எனக்கு என்ன நேர்ந்தது, என் ரப்பை நான் எப்படி வணங்காமல் இருக்க முடியும்? அவர் வணங்கி கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் அந்த மக்களை பார்த்து அவர் சொல்லும் பொழுது, எனக்கு என்ன நேர்ந்தது, நான் எப்படி வணங்காமல் இருக்க முடியும்? அப்ப நீங்கள் ஏன் வணங்காமல் இருக்கிறீர்கள் என்று அவர்களை பார்த்து சொல்ல வேண்டும். ஆனால் அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் நான் எப்படி என் ரப்பை வணங்காமல் இருக்க முடியும், அல்லதி ஃபதரணி, என்னை படைத்த இறைவனை நான் எப்படி வணங்காமல் இருக்க முடியும் என்று எனக்கு எதை விரும்புகிறேனோ அதைத்தான் உங்களுக்கும் நான் விரும்புகிறேன் என்ற அந்த தோரணையிலே இந்த மார்க்கத்தை எடுத்து வைக்கிறார். இப்படியெல்லாம் சொல்லியும் கூட அந்த மக்கள் அவர்களிடத்தில் அவருடைய பேச்சை கேட்கவில்லை. அவரை அடிக்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள். அறிவிப்புகளிலே வருகிறது, அவரை அடித்து கொன்று அவர்களை கல்லால் எறிந்து கொலை செய்தும் விடுகிறார்கள். அவர் கொலை செய்யப்பட்டு விடுகிறார். அந்த கொலை செய்யப்பட்ட நேரத்திலே மரணித்து விட்ட தருவாயிலே அல்லாஹுவினுடைய அந்த சுப செய்தி அவருக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், கீல் அதுகுலில் ஜன்னா, நீ சொர்க்கத்துக்கு போ. அதாவது இந்த அடிபட்டு இறந்தவரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், கீல் அதுகுலில் ஜன்னா, நீ சொர்க்கத்துக்கு போ என்று சொல்கிறான். ஆனால் அந்த மனிதர் அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைக்கிறார். என்ன கோரிக்கை வைக்கிறார்? காலயா லைத்த கௌமி யஅலமூன், என் கூட்டம் இதை அறிந்திருக்க வேண்டுமே. பிமா கஃபரலி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன், என்னை மன்னித்த இறைவன் எனக்கு கொடுத்த அந்த கண்ணியம், எனக்கு கொடுத்த இந்த சிறப்பு, இதையெல்லாம் என் கூட்டம் அறிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று சுவர்க்கத்திற்கு போ என்ற அந்த சுப செய்தி கிடைத்ததற்கு பிறகும் கூட அவருடைய கவலை தன் கூட்டத்தாரை பற்றி இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவனாக, சமூக நலன்களின் மீது அக்கறை கொண்டவனாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதாவது ஒவ்வொரு மனிதருடைய உள்ளத்திலும் எந்த கூட்டம் இவரை துன்புறுத்தியதோ, எந்த கூட்டம் இவரை அடித்ததோ, இவரின் மரணத்திற்கு காரணமாக இருந்ததோ, அந்த கூட்டத்தாருக்கும் கூட இவர் நலவைத்தான் நாடியிருக்கிறார். இதுதான் ஒரு மூமினுடைய பண்பாக இருக்க வேண்டும் என்ற இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தையும் அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே நமக்கு இந்த சூறாவின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை வெறும் சுயநலமாக நமக்காக என்று இல்லாமல் நம் சமுதாயத்திற்காக நல்ல வழியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக, வழி தவறியவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்களுக்கு துணை புரிய வேண்டும். அந்த நேரத்தில் பல எதிர்ப்புகள் வந்தாலும் கூட அந்த எதிர்ப்புகளையும் சமாளித்து நல்ல விதத்தில் இந்த மார்க்கத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்ற அந்த ஒரு சம்பவத்தை தான், இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தையும் அல்லாஹ் இந்த சூறாவிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலா இதை விளங்கி உணர்ந்து ஓதி நம் வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன்.